நமது ஆண்டவரும் இரட்சகருமாய் இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற நாமத்திலே உங்கள் யாவருக்கும் அன்பின் நல்வாழ்த்துக்கள் கூறி இன்றைய தியானத்திற்கு உங்களை தயவோடு அழைக்கிறோம். இன்றைய தியான பகுதி ராஜாக்களின் முதலாம் புஸ்தகம் 2ஆம் அதிகாரம் 36ஆம் வசனம் முதல் 46ஆம் வசனங்கள் முடிய. 1 ராஜாக்கள் 2ஆம் அதிகாரம் 36 முதல் தியான வசனம் 36 மற்றும் 37ஆம் வசனங்கள். பின்பு ராஜா சீமேயியை அழைப்பித்து அவனை நோக்கி, நீ எருசலேமிலே உனக்கு ஒரு வீட்டை கட்டி அங்கே இருந்து எங்கேயாவது வெளியே போகாமல் அங்கேதானே குடியிரு. நீ வெளியே போய் கீதரோன் ஆற்றை கடக்கும் நாளில் நீ சாகவே சாவாய். அப்பொழுது உன் இரத்தப்பழி உன் தலையின் மேல் இருக்கும் என்பதை நீ நிச்சயமாய் அறிந்து கொள் என்றார். கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, கடந்த நாளிலே எருசலேமிலே வாசம் பண்ணினவர்களை குறித்து நாம் தியானித்தோம். எருசலேம் கோட்டையை தாவீது பிடிக்கிறான், சீயோன் கோட்டையை. அங்கே வாசம் பண்ணினவர்கள் யூதா புத்திரர், பென்யமீன் புத்திரர், எப்ராஹிம் புத்திரர், மனாசேயின் புத்திரர், ஜனத்தின் அதிகாரிகள் அங்கே தங்கியிருந்தார்கள் என்று சொல்லி நாம் பார்த்தோம். இன்று அதனுடைய தொடர்ச்சியாக நாம் பார்க்கின்ற பொழுது எருசலேமை விட்டு போனவர்களை குறித்து நாம் பார்ப்போம். எருசலேமிலே தங்காமல் அங்கிருந்து வெளியே சென்றவர்களை குறித்து நாம் பார்ப்போம். நாம் எருசலேமில் தரித்திருக்கும் போது நமக்கு ஒரு பாதுகாப்பு உண்டு. ஏனென்றால் தேவன் தம்முடைய கண்களை எருசலேமின் மேல் பதித்து வைத்திருக்கிறார். ஏசாயா 31ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம் கூறுகிறதை இங்கே பாருங்கள். ஏசாயா 31:5, பறந்து காக்கிற பட்சிகளைப் போல சேனைகளின் கர்த்தர் எருசலேமின் மேல் ஆதரவாக இருப்பார். அவர் அதை காத்து தப்ப பண்ணுவார். அவர் கடந்து வந்து அதை விடுவிப்பார். அருமையான சகோதர சகோதரிகளே, இங்கே ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது என்ன? எருசலேமின் மேல் கவனமாயிருக்கிற ஒரு ஆண்டவர், தம்முடைய கண்களை எருசலேமின் மேல் பதித்து வைத்திருக்கிற தேவன் ஏன் கண்களை வைத்திருக்கிறார்? உன்மேல் என் கண்ணை வைத்து உனக்கு ஆலோசனை சொல்வேன் என்று ஆண்டவர் சொல்கிறாரே, ஆலோசனையின் கண்களாக தேவன் தம்முடைய பிள்ளைகளுக்கு ஆலோசனை கொடுக்கிறவராக இருக்கிறார். அவருடைய கண்கள் பூமி எங்கும் உலாவிக் கொண்டிருக்கின்றன. ஆம், தம்முடைய பிள்ளைகளை பாதுகாக்கும் கண்களாக, எந்த இடத்தில் எங்களுடைய பிள்ளை இருந்தாலும் என் கண்கள் அவன் மேல் நோக்கமாயிருக்கும் என்று சொல்லி கண்களை நம்மீது வைத்து நம்மை கண்காணிக்கிற, நம்மை பாதுகாக்கிற ஒரு ஆண்டவர் இருக்கிறார். ஆம், எருசலேமுக்குள்ளாக ஆண்டவர் நம்மிலே தங்கி வாசம் பண்ணுகின்ற அந்த அனுபவத்திற்குள்ளாக நாம் காணப்படுகின்ற பொழுது தேவனுடைய கண்கள் நம்மேல் வைக்கப்பட்டிருக்கிறது என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். அது மாத்திரமல்ல, சங்கீதக்காரன் சொல்கிறார், பஞ்ச காலத்தில் அவர்களை உயிரோடு இருக்கும்படியாக ஆண்டவருடைய கண்கள் அவர்கள் மேல் நோக்கமாய் இருக்கிறது என்பதாக குறிப்பிடுகிறார். ஆம், கரிசனை உள்ள ஒரு ஆண்டவர், காண்கிற தேவன், கரிசனை உள்ள தேவன், நமக்கு எதிராக செயல்படுகிற எல்லா அந்தகார சக்திகளையும் அழித்து போடுகிற கண்களாக அவருடைய கண்கள் இருக்கிறது. ஆம், அதைத்தான் வெளிப்படுத்தின விசேஷத்திலே நாம் பார்க்கிறோம். அவருடைய கண்கள் அக்கினி ஜுவாலையை போல் இருந்தது. அவருடைய கண்கள் அக்கினி ஜுவாலையை போல் இருந்தது. அருமையான தேவனுடைய பிள்ளையே, உனக்கு எதிராக எந்த பொல்லாத சக்திகள் எழும்பினாலும், எந்த தீய கண்களினுடைய ஆளுகை உனக்கு எதிராக வருவதைப் போல நீ உணர்ந்தாலும், எல்லா விதமான தீய சக்திகளையும் தீய எதிர்ப்புகளையும் என் ஆண்டவர் நிர்மூலமாக்கி உன்னை பாதுகாக்கும்படியாக அவருடைய கண்கள் உன்மேல் நோக்கமாய் இருக்கிறது. ஆம், தேவனுடைய கிருபை நமக்கு எவ்வளவு அதிகமாய் இருக்கிறது என்பதை நீங்கள் யோசித்து பாருங்கள். இவைகளை நாம் சொந்தமாக்கி கொள்வதற்கு எருசலேமில் வாசம் பண்ண வேண்டும். எருசலேமில் வாசம் பண்ண வேண்டும். எருசலேமின் தேவன் என் தேவன், அவர் என் வாழ்விலே வாசம் பண்ண வேண்டும். நான் அவரோடும் அவர் என்னோடுமாக நாங்கள் இணைந்து வாசம் பண்ணுகின்ற பொழுது எனக்கு இந்த மேலான கிருபை ஆண்டவர் கொடுக்கிறார். ஆம், அருமையான கர்த்தருடைய பிள்ளையே, தேவனுடைய ஐக்கியத்தை விட்டு, தேவனுடைய சபையின் பராமரிப்பை விட்டு, தேவனோடு வாழ்வதை விட்டுவிட்டு, தேவனுடைய ஐக்கியத்தை விட்டுவிட்டு மரம் போன்ற நிலையிலே நாம் செல்லுகிறவர்களாக இருப்போம் என்றால், இந்த பாதுகாப்பை இழந்து போகிறவர்களாகவும் கலக்கத்திற்குள்ளாவர்களாகவும் நாம் காணப்படுவோம். பந்தய பொருளையும் நாம் இழந்து போவோம். இங்கே நாம் சீமேயை குறித்து பார்க்கிறோம். சீமேயி ஒரு காலத்தில் தாவீதுக்கு சத்துருவாக இருந்தான். ஆனாலும் அவன் மன்னிக்கப்பட்டான். எருசலேமில் வாசம் பண்ணும்படி அவனுக்கு ஒரு இடமும் கொடுக்கப்பட்டது. அத்தோடு அவன் எருசலேமை விட்டு வெளியே போகக்கூடாது என்ற ஒரு நிபந்தனையையும் ராஜாவாகிய சாலமோன் அவனுக்கு கொடுத்தான். ஆம், எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, நாம் எல்லாரும் கூட ஒரு காலத்திலே அந்த சீமேயை போன்று நாம் ஆண்டவருக்கு சத்துருக்களாக இருந்தவர்களே என்பதை மறந்து போகக்கூடாது. நாம் அவருக்கு பிரியமில்லாதவர்களாக, அவரை விட்டு தூரம் போனவர்களாக, நாம் அவருக்கு சத்துருக்களாக இருந்த பொழுது ஆண்டவர் நம்மை மீட்டெடுத்தார். அவர் நம்மை தமக்கு சொந்தமாக்கினார். பரிசுத்த பவுலடிகளார் எபேசு சபைக்கு எழுதுகின்ற பொழுது 2ஆம் அதிகாரத்திலே 11ஆம் வசனம் முதல் அவர் இந்த காரியத்தை விளக்கி சொல்கிறதை நாம் இங்கே பார்க்க முடியும். நாம் ஆண்டவருக்கு சத்துருக்களாக இருந்தோம். முன்னே அவருக்கு தூரமாக இருந்தோம். அவருடைய வாக்குத்தத்தத்திற்கு அந்நியர்களாக நாம் இருந்தோம். அவருடைய காணியாட்சிக்கு புறம்பானவர்களாக இருந்தோம். தேவன் இல்லாதவர்களாக காணப்பட்டோம்.
நாம் சத்துருக்களாக இருந்தோம், எனவே நாம் பகையாளிகளாக இருந்தோம். அதைத்தான் 14வது வசனத்திலே சொல்லுகிறார். எப்படி எனில் அவரே நம்முடைய சமாதான காரணராகி இருதரத்தாரையும் ஒன்றாக்கி பகையாக நின்ற பிரிவினையாகிய நடுச்சுவரை தகர்த்தார் என்பதாக பவுலடிகளார் குறிப்பிடுகிறார். ஆம், எனக்கு அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, நம்முடைய அவலமான நிலையை பார்த்து நம்மை தூக்கி எறியாமல் நம்முடைய அவலத்திலிருந்து நம்மை மீட்டு நம்மை அழகுபடுத்தினார் ஆண்டவர். தம்முடைய இரத்தத்தினாலே நம்மை கழுவினார். அவருடைய இரத்தத்தினாலே கழுவப்பட்ட நாம் ஆண்டவரோடு இப்பொழுது சத்துருக்களாக அல்ல, மித்திருக்களாக இருக்கும்படியான ஒரு கிருபையை கொடுத்தார். அந்த கிருபை ஒரு நிபந்தனையோடு உள்ள ஒரு கிருபை. அந்த கிருபை, அந்த ரட்சிப்பின் வஸ்திரத்தை நான் இழந்து போகாதபடி காத்துக்கொள்ள வேண்டும், எனக்குரியதை நான் இழந்து விடாதபடி பற்றி கொள்ள வேண்டும் என்கின்றான ஒரு நிபந்தனையும் ஆண்டவர் கொடுத்தார். அந்த கட்டளைகளை மீறுகின்றதான வேளையிலே அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, பாதுகாப்பை இழந்தவர்களாய் காணப்படுகிறோம். இங்கே சீமேயிக்கு ஒரு நிபந்தனை கொடுக்கப்பட்டது, நீ எருசலேமை விட்டு வெளியே போகக்கூடாது, எருசலேமிலே தங்கியிருக்கலாம், எவ்வளவு காலம் வேண்டுமென்றாலும் இருக்கலாம். ஆம், நாம் எல்லாரும் ஒரு காலத்தில் அந்த சீமேயை போன்று இருந்தவர்கள் தான். அப்போஸ்தலனாகிய பரிசுத்த பேதுரு என்ன சொல்லுகிறார்? நாம் எல்லாரும் தேவனுக்கு சத்துருக்களாய் இருந்தோம், ஆனால் நாம் இப்பொழுது அவரிடத்தில் இரக்கம் பெற்றிருக்கிறோம் என்பதாக 1 தீமோத்தேயு 1:13 குறிப்பிடுகிறார். தன்னை வைத்து அவர் சொல்லுகிறார், முன்னே நான் தூஷிக்கிறவனும் துன்பப்படுத்துகிறவனும் கொடுமை செய்கிறவனுமாய் இருந்தேன். அப்படி இருந்தும் நான் அறியாமல் அவிசுவாசத்தினாலே அப்படி செய்தபடியினால் இரக்கம் பெற்றேன் என்பதாக சொல்லுகிறார். அருமையான கர்த்தருடைய பிள்ளையே, நீயும் நானும் எருசலேமில் இருக்கின்ற பொழுது தேவனுடைய உன்னதமான பாதுகாவல் நமக்கு இருக்கிறது. 125ஆம் சங்கீதத்தை நாம் பார்ப்போம் என்றால், பர்வதங்கள் எருசலேமை சுற்றிலும் இருக்குமா போல் கர்த்தர் இது முதல் என்றென்றைக்கும் தம்முடைய ஜனத்தை சுற்றிலும் இருக்கிறார். நம்மை சுற்றிலும் கோட்டையாக இருக்கிறார், அரணாக இருக்கிறார், மதிலாக இருக்கிறார். நாம் பயப்பட வேண்டிய அவசியமில்லை. எருசலேம் வாசியாக நீயும் நானும் இருப்போம் என்றால், எருசலேமின் தேவன், சீயோனிலே வாசம் பண்ணுகிற ராஜாதி ராஜா, தேவாதி தேவன், கர்த்தாதி கர்த்தாவாகிய ஆண்டவர் உன்னுடைய வாழ்க்கையிலே வசிப்பதற்கு நீ இடம் கொடுத்தவனாக, நீ ஒரு எருசலேமாக நீ இருப்பாய் என்றால் உனக்கும் எனக்கும் பாதுகாவல் உண்டு, பாதுகாவல் உண்டு. ஆம், என்றென்றைக்கு தம்முடைய ஜனத்தை சுற்றிலுமாய் இருக்கிறார். அது பாதுகாவல் மாத்திரமல்ல, எல்லா பருவ மழைகளையும் கொண்டு வரக்கூடிய ஒரு உன்னத ஆசீர்வாதங்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கிறது. பர்வதங்கள் நாலா பக்கமும் சூழ்ந்திருக்கிறபடியினாலே அனைத்து பருவ மழைகளையும் அந்த எருசலேம் பெற்றுக்கொள்கிறது. நீ எருசலேமிலே வாசம் பண்ணுகின்ற பொழுது உனக்கு கிடைக்கின்ற மேன்மையான காரியம் அதுதான். ஆம், எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளையே, நீ வெளியே போகக்கூடாது என்ற ஒரு நிபந்தனையோடு ஆண்டவர் உன்னை வைத்திருக்கிறார். அவர் நமக்கு கொடுத்திருக்கிற ஒரு எல்கையை அங்கே பார்ப்போம் என்றால், சீமேயிக்கு அவர் ஒரு எல்லையை குறித்தார். கீதரோன் ஆறுதான் சீமேயிக்கு கொடுக்கப்பட்ட எல்லை கோடாக இருந்தது.
கீதரோன் என்ற பதத்திற்கு ஒரு பொருள் என்னவென்றால் வேறு பிரித்தலின் ஜீவியம் என்பதாகும். எருசலேமில் நாம் தொடர்ந்து தரித்திருக்க வேண்டுமென்றால் பாவத்தினின்றும் பாவிகளினின்றும் லௌகிகத்தினின்றும் மாம்சீகத்திலிருந்தும் மாறுபாடான கள்ள உபதேசங்களினின்றும் நாம் நம்மை வேறு பிரித்து பாதுகாத்து கொள்ள வேண்டும். மேலும் கீதரோன் என்ற பதம் கருப்பு என்றும் பொருள்படும். தேவன் நம்மில் எதிர்பார்க்கிற பிரதிஷ்டையினுடைய ஜீவியத்தை அது காண்பிக்கிறது. பிரதிஷ்டை என்பது தேவனுடைய பார்வையில் மிகவும் அழகுள்ளதாகும். ஆனால் உலகத்தாருடைய பார்வையில் அது பாராட்டப்படத்தக்க ஒன்றல்ல. அவர்களுக்கு அது கருப்பாக காணப்படுகிறது. என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற அருமையான சகோதர சகோதரி, நீ எருசலேமிலே வாசம் பண்ணும்படியாக ஆண்டவர் உன்னை தெரிந்தெடுத்திருக்கிறார். இதை உணர்ந்திருக்கிறாயா? நீ எருசலேமை விட்டு போகாதே. உனக்கு கீதரோன் ஆற்றை தாண்டக்கூடாது. நீ வேறு பிரித்தலின் ஜீவியத்தை நீ அசட்டை பண்ணி விடாதே. ரட்சிக்கப்பட்டிருக்கிற நீ அந்த ரட்சிப்பின் வஸ்திரத்தை அணிந்தவனாக, நீதியின் சால்வையை உனக்கு சொந்தமாக்கி கொண்டவனாக, உனக்குள்ளதை நீ பற்றி கொண்டிருப்பாய் என்றால் நீ ஆசீர்வதிக்கப்படுவாய். இல்லை என்றால் நீ ஆசீர்வாதத்தை இழந்து விடுவாய். சீமேயி வார்த்தைக்கு கீழ்ப்படியவில்லை. அவன் கீதரோன் ஆற்றை கடந்து சென்றான், கொல்லப்பட்டான் என்று சொல்லி பார்க்கிறோம். ஆம், அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளை, ஆண்டவர் உனக்கும் எனக்கும் ஒரு எல்லைக்கோடு வைத்திருக்கிறார். நீயும் நானும் அவருடைய பிள்ளை என்கின்றதான ஸ்தானத்தை விட்டு வெளியே செல்லாமல், ஆண்டவருடைய ரட்சிப்பை பெற்ற பிள்ளையாக மறுபடி பிறந்த அனுபவத்தோடு கூட இருக்கிறவனாக அவரை உறுதியாய் பற்றி கொண்டு, அவரை விட்டு தூரமாகாமல், அவரை விட்டு விலகிச் செல்லாமல், அவரோடு இணைந்து வாழுகின்ற அந்த வாழ்க்கை வாழ நம்மை ஒப்பு கொடுப்போமா? கிருபை நிறைந்த ஆண்டவரே, எருசலேமிலே வாசம் பண்ணும்படியாக வாய்ப்பை எங்களுக்கு கொடுக்கிறீர். நாங்கள் அதை இழந்து விடுகிறவர்களாய், ஆண்டவரே, நிபந்தனையை நாங்கள் மீறினவர்களாய் காணப்படுகின்ற பொழுது அந்த ஆசீர்வாதத்தை இழந்து விடுகிறோம். தயவாய் எங்களுக்கு மன்னியும் ஆண்டவரே. நாங்கள் உமக்குரியவர்கள், உம்முடைய நிபந்தனைக்கு உட்பட்டவர்களாய் வாழ்ந்து எருசலேமின் வாழ்வை, சீரான வாழ்வை, எங்கள் தேவனுடைய வழிநடத்தலின் வாழ்வை நாங்கள் சொந்தமாக்கி அனுபவிக்க நீர் எங்களுக்கு கிருபை தாரும். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் மூலம் வேண்டிக் கொள்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.